சிறு பெண்களை அந்த சைல்டு செக்ஸுவல் அபியூஸ் அந்த லிஸ்ட்டில் இவன் பேர் இருக்குது அப்படிங்கிறத போட்டாங்க எக்ஸ் தளத்தில் ஆமாம் ட்ரம்ப் பேர் இருக்குன்னு சொல்லி இவன் போட்டது தான் ஆடி போயிட்டான் இது வந்து மிகப்பெரிய கிரிமினல் இது அது முடியல இம்பீச்மெண்ட் பண்ணணும் அந்த லோயர் சபையும் அப்பர் சபையும் சேர்ந்தது தான் காங்கிரஸ்னு பேர் மேல் சபைங்கிறது செனட்டு இங்கே எப்படி ராஜ்யசபோ அது மாதிரி ஹவுஸ் ஆஃப் காமன்ஸுன்னு அங்கே இது இங்கிலாண்டில் இருக்குது அதேமாதிரி ஹவுஸ் ஆஃப் லார்ட்ஸ் அமெரிக்காவில் இருந்தால் சென்ட் மேல் சபை ஹவுஸ் ஆஃப் ரெப்ரஸன்டிவ் கீழ் சபை ரெண்டும் சேர்ந்து மெஜாரிட்டியாக போட்டான்னா இல் பி செட் அவுட்டு அது மட்டும் ஆக்ஷன் வேறு எடுப்பான் இதெல்லாம் பார்த்ததும் அவன் நடிகை போய்ட்டான் அவன் என்ன பண்ணா நீ இல்லீகல் இமைகிரெண்ட்டு உடனே காலி பண்ணிவிடுவேன் வித்து கான்சிகுவன்சஸ் சீரியஸ் கான்சிகுவன்சஸ் மிக பயங்கரமான விளைவுகளை நீ சந்திக்க வரும் அப்படின்னு அவன் போட்டான் வணக்கம் தோழர் வணக்கம் அமெரிக்காவில் எலன் மஸ்க் ட்ரம்ப் இவர்களுக்கு இடையில் ஒரு பெரிய மோதல் போக்கு நடந்து கொண்டிருந்தது தற்போது அது கொஞ்சம் தணிஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாம் ஆனால் என்ன காரணத்துக்காக அந்த மோதல் ஏற்பட்டது ஏன்னா ரெண்டு பேரும் ரொம்ப நெருக்கமானவர்கள் குறிப்பாக வந்து எலன் மஸ்க்கு வந்து பெரிய தொகையை வந்து ட்ரம்ப் வந்து அதிபராக வருவதற்கு உதவி செய்து பணம் செலவழித்தார் அப்படிங்கிற செய்தி பரவலாக இருந்துச்சு அதை மஸ்கும் கூட சொல்லியிருந்தார் உங்களுக்கு நான் பணம் செலவழிச்சிருக்கேன்னு ஏன் இந்த பிரச்சனை டெமோக்ரஸி புளூட்டோகிரசியாக இருக்கிறதுக்கு இதுதான் அடையாளம் நான் நம்ம நேர்காணல்லையும் மற்றதுலையும் நான் சொல்கிறது என்னன்னா நம்ம ஜனநாயக நாடு ஜனநாயக நாடுன்னு பேசுகிறோம் அதில் ஒன்றும் தவறில்லை அமெரிக்கா ஒரு ஜனநாயக நாடு இந்தியா ஒரு ஜனநாயக நாடு அதுலேயும் நம்ம நூற்றி நாற்பத்தாறு கோடி இப்போ லேட்டஸ்ட் இன்றைக்கி பேப்பரில் சைனாவை மிஞ்சி அது நூற்றி நாற்பத்தி மூணுன்னா நம்ம நூற்றி நாற்பத்தாறு வந்துட்டோம் அப்படிங்கிற நிலைமை இருக்குது இன்றைக்கி நம்பர் ஒன்று உலகத்தில் பாப்புலேஷன் அப்படி இருந்தாலும் கூட தேர்தல் நடத்திக்கிட்டு தான் இருக்கும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வரப்போகுது தேர்தல் அப்படின்லாம் சொல்கிறோம் அந்த வகையில் டெமோக்ரஸி இருக்குது ஆனால் இந்த டெமோக்ரஸியில் ரியல் ரூலர்ஸ் யார் யார் நம்மை ஆளுகிறார்கள் ஹூ ரூல்ஸ் இந்தியா ஹூ ரூல்ஸ் அமெரிக்கா அப்படின்னா அந்த கார்பரேட் அமெரிக்காவில் அதே தான் நமக்கு வருது இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா நீங்கள் நம்ம பேசும்போதே அடிக்கடி எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பொது விஷயம் என்ன அப்படின்னா இலான் மஸ்க்கு வந்து நம்பர் ஒன் ரிச்சஸ்ட் மேன் இந்த த வேர்ல்டு அப்படின்ட்டு அது மட்டும் இல்லை அவன் உலகம் பலவே ஒரு அரசாங்கம் மட்டும் தான் அவன் பண்ணிக்கிட்டு இருக்கான் இன்றைக்கி வந்து ஸ்டார் லிங்குங்கிறது இந்தியாவில் கொடுத்துட்டான் அதில் வந்து என்னான்னா அம்பானிக்கெல்லாம் அந்த ஏர்டெல்லு இதெல்லாம் வந்து அவன் வந்துட்டான்னா இந்த கேபிள் அத்தனையும் அவுட்டு அதை டைரெக்டாகவே நம்ம ஒன் டு ஒன்றுங்கிற மாதிரி ஸ்பேஸுக்கு நமக்கும் தொடர்பு அப்படிங்கிற மாதிரி ஒன்று கொண்டுகிட்டு போது சீப்பாகவும் இருக்குது ஒரு வருஷத்துக்கு மூவாயிரம் ரூபா கட்டினா போதும் அன்லிமிட்டடு அவனாம் சொல்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா காம்படிஷனே கிடையாது சோல் ப்ரோப்பரைட்டர் சோல் செல்லர் மொனோபலி அப்படிங்கிறது அதனால் நம்ம ஒன்று அவன் இருக்கும் போது என்ன ஆயிடுச்சுன்னா திரும்ப அதை தக்க வைத்து கொள்வதற்கு ஏன்னா அமெரிக்கன் கவர்மெண்ட்டு என்ன தெரியுமா ஆஃப் த ரிச்சு ஃபார் த ரிச்சு பை த ரிச் தான் அது அங்கே பணங்கள் இல்லாமல் இத்தனை லட்சம் கோடி டாலர் செலவு பண்ணால் வர முடியாது அப்போ இலான் மஸ்க்கு வந்து டெய்லி ஒரு மில்லியன் டாலர் செலவு பண்ணோம் எலெக்ஷன் கேம்பெயினில் ஏன் வந்து இந்த சோலியன்ஸ் இது சும்மா ஆடாதுன்னு நம்ம கிராமத்தில் சொல்லுவோம் அது மாதிரி பண்ணி ஜெயிச்சு வந்த பிறகு இவன் என்ன பண்ணால் டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி டோஜூன்னு ஏற்படுத்தி அதில் இது பண்ணான் இவன் உடனே என்ன பண்ண வேறு ஒன்றும் இல்லை நிக்சன் பீரியட்லாம் இருக்கும்போது டெஃபிசிட்டு நாட்டில் வரும்போது செலவு அதிகமாகவும் வரவு குறைவாக இருக்கும்போது என்னென்ன அன்வான்ட் எக்ஸ்பெண்டிச்சர் மஸ்ட் பி கட் ஆஃப் அது எப்படி குறைக்கிறது தேவை இல்லாதது இப்போ சினிமாவுக்கு போகிறது மற்ற கேளிக்கைகள் வந்து பண்ணுறது பார்ட்டி கொடுக்குறது இதெல்லாம் குறைக்கிறது தேவை இல்லாமல் கிஃப்ட் கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது இவன் எதில் கையை வச்சான்னா ஃபெடரல் எம்ப்ளாயிஸை ரெண்டு லட்சம் பேர் வேலையை விட்டு அது மிகப்பெரிய ஒரு தவறு அது அது ட்ராஜிக் ஃபிளா மற்றதெல்லாம் செய்ததெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இவன் வந்து அந்த முதலாளிகள்ங்கிறத முதல்ல என்ன பண்ணலாம் லேபரில் கை வைப்பான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேஷன் கம்ப்யூட்டரைசேஷன் மாடர்னைசேஷன் சீல் மைனிங்னு சொல்லுவான் எப்போதுமே இண்டஸ்ட்ரீஷில் பார்த்திங்கன்னா உடனே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு செமிகண்டக்டர் மெஷின் மேலேனிங் இதை கொண்டுகிட்டு வந்து என்ன தெரியுமா இதில் கீழ் மட்டத்தில் இருக்கான்ல குறைஞ்ச சம்பளத்தில் லட்சக்கணக்கில் இருப்பான் அவனை வந்து ஒதுக்கிடுவான் இப்போ வந்து ஒன்றும் இல்லை இப்போ ஏடிஎம் இருந்தது ஏடிஎம் வந்துட்டும் என்ன அதுக்கு வந்து டெல்லர்னு ஒரு கேச்சருங்கிறதெல்லாம் அவுட்டு இப்போ அது மட்டும் இல்லை இப்போ நீங்கள் சென்னையிலே வந்து என்ன பண்ணா மெட்ரோவில் டிரைவர் லெஸ் ட்ரெயின்னு விட்டான் ஒரு மூன்றாவது உலக நாடுல வளர்ந்து வருகின்ற நாட்டில் ஒரு மாநிலத்தில் மெட்ரோ ட்ரெயினில் வந்து டிரைவர் சொன்னோம்னா அப்புறம் என்ன ஆகும் எல்லாத்துலேயும் அதுமாதிரி மாதிரி இந்த மிஸ்க்கு என்ன பண்ணால் டெஸ்லா கார் வந்து உலகத்தில் ஃபேமஸ் இவிசின்னு எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸுன்னு அது நம்பர் ஒன்று பயங்கரமாக சம்பாதிச்சா அதில் பைடன் என்ன பண்ணால் ஒரு ஏழாயிரம் டாலர் வந்து சலுகை கொடுத்தான் சேல்ஸு பூஸ் பண்ணுறது முதல்ல புக் பண்ணுறதுல ஏழாயிரத்தி ஐநூறு டாலர் போல் ஒரு கார் வாங்கினேன் அது பெரிய இது சப்சிடி கொடுத்தான் இது கவர்மெண்டில் கொடுத்தான் இவன் என்ன பண்ணால் இது மாதிரி நிறையா வாங்கி சேல்ஸ் ஏன் அப்படின்னா பிஒய்டோடு கம்பீட் பண்ண வேண்டியிருக்கு சைனாவோட இப்போ இவனுக்கு வந்து மெயின் காம்படிட்டர் வந்து உலகத்தில் யார் வருதுன்னா அவன் வந்துட்டான் அதுக்கப்புறம் வந்து வியட்நாமு மற்றதெல்லாம் வருது இருந்தாலும் சைனீஸ் காம்படிஷனும் தாங்க முடியலை இவன் தான் அங்கே சாங்காயில் மிகப்பெரிய கம்பெனி வச்சிருக்கான் டெஸ்ட்லாம் மிகப்பெரிய நீ அமெரிக்காவில் கூட கிடையாது அங்கே வச்சுக்கிட்டு இருந்தான் சரி நீ என்ன பண்ணா அவன் காம்படிஷன் ஒன்னா அரசாங்கம் சப்போர்ட்டு வேணும் அந்த சப்சிடி வேணும் அந்த வந்து உதவி மானியம்னு சொல்கிறோமே அது வேணும் இந்த கார் கம்பெனிக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் போனப்ப அப்போவே வந்து சேல்ஸ் குறைஞ்சி போச்சு ஃபிஃப்டீன் பர்சன்ட் குறைஞ்சி போச்சுன்னு நடுங்க ஆரம்பிச்சான் அவனு சேல்ஸை பார்த்துக்கிட்டே இருப்பானோ கார் அப்படிங்கும் போது என்ன இப்போ ஃபிஃப்டி பெர்சென்ட் அவுட்டு சேல்ஸு பிஓடியில் என்ன ஒரு சௌரியம் அப்படின்னா சார்ஜ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்ல இவனுது என்ன ஆகிடுச்சு சைனாவனுடைய பேட்டரி ஆஃப் அன் ஹவர்லாம் பண்ணிக்கலாம் அதுவும்ல பெட்ரோல் போடுற மாதிரி அங்கங்கே போயிட்டு என்ன சார்ஜ் ஆன பேட்டரியை தூக்கி போட்டுட்டு புது சார்ஜ் ஒன்று அது மட்டும் இல்லை இன்டர்நேஷ்னல் காம்படிஷனில் பத்தாயிரம் டாலர் விலை குறைச்சி பிஒய்டு அப்போ என்ன ஆகிடுச்சு இதில் உள்ள ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் சிறப்பு அம்சங்கள் பிஒய்டு வந்து மார்க்கெட்டில் நம்பர் ஒன்றாக வரஞ்சி டெஸ்ட்லாட்டை தான் அவங்க கற்றுக்கிட்டு எல்லாருந்தாலும் செய்தான் எப்படி ஜப்பானீஸை வந்து சொல்லும்போது என்ன சொல்லுவோம் அப்படின்னா எல்லாத்துலேயும் வாட்சில் வந்தான் கேமராவில் வந்தான் கம்ப்யூட்டரில் வந்தான் லேப்டாப்பில் வந்தான் இதெல்லாம் என்ன தெரியுமா இங்கிலீஷில் சொன்னால் இமிட்டேஷன் டெக்னாலஜி அப்படியே காப்பி அறிக்கிறது அவன் ஒரிஜினலை விட இவன் நல்லா செய்யுது ஒன்னே சிட்டிசன் வாட்சியோ அல்லது சீக்கோவோ சுவிட்சர்லாண்டை விட எல்லாத்துலேயும் வந்து அதேமாரி கேமராவில் வந்து ஒன்று டிவியில் வர்றது காரில் வந்து அவன் வந்து ஸ்டார் வார்ஸ்னால் நான் கார் வார்ஸ்ன்னு நடத்தினானுவோ அமெரிக்காவில் முக்கால்வாசி ஹார் என்னென்னா ஜப்பான் போச்சு அதே மாதிரி இப்போ என்னடிச்சு பிஒடி வர்றதை தடுக்கணும் அப்போ காம்படிஷனை தடுக்கணும் முதல்ல என்ன பண்ணணும் டேரிஃபை போட்டு உள்நாட்டு இறக்குமதி வரியா கூட்டிட்டு அவன் வர்றதை தடுக்கிறது இது மாதிரி பண்ணணுன்னா அரசாங்கம் கையில் இருக்கும் அப்போ தான் அவன் என்ன பண்ணா ட்ரம்ப் அவன் முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணி ஜெயிக்க வச்சான் உடனே ஜெயிக்க வச்சவங்க அவனுக்கு சலுகை எல்லாம் பண்ணுற மாதிரி சொன்னான் அதே நேரத்தில் சப்சிடி கொடுத்துட்டால இவன் என்ன பண்ணான் ரெண்டு பேருமே யா டவரு ட்ரம்பு டவர்னு அங்கேயும் இருக்குது இங்கே பம்பாயில் இருக்குது உலகம் முழு டவருன்னு அவனும் பிஸ்னஸ் மேனு இந்த ரெண்டு பேரும் இந்த சம்பல் பல்லத்தாக்கு கொள்ளையர்கள் மாதிரி ஆட்சியை பிடிச்சதும் இவன் அவனை எப்படி கவுக்குறதும் இவன் எப்படி கவுக்குறதுன்னு ரெண்டு பேருமே சேர்ந்து கொள்ளையடிக்கும் போது இவன் அதிகமாக அந்த பங்கு பண்ணுறது லயன்ஸு ஷேர் அப்படிங்குறது வேட்டையாடின பிறகு பிடுங்குறதுங்க மாதிரி ஒருத்தம் ஒருத்தம் பண்ணான் அவன் என்ன பண்ணான் சரி நீ வந்து கவர்மெண்ட் சர்வெண்டெல்லாம் ரெண்டு லட்சம் பேர் பண்ண அதில் நிறைய சேவைலாம் பண்ண பழையதெல்லாம் பழைய இது எய்டெல்லாம் கட் பண்ணான் உலகத்தில் வந்து சாதாரணமாக வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் எல்லாம் யுனைடட் நேஷன்ஸ் கொடுக்குறதெல்லாம் தட்டு சைனா பெரிய நாடு மற்ற இதெல்லாம் வருமானம் வருது அவன் கொடுக்காம நம்ம மட்டும் இங்கே கொடுப்பானு அப்படியெல்லாம் கட் பண்ணுறது எல்லா வேலையும் பண்ணேன் ஆன்டி வெல்ஃபேர் ஸ்கீம் எல்லாம் பண்ணான் அப்புறம் இங்கே முக்கியமானது என்ன அப்படின்னா இப்போ இவன் என்ன பண்ணிட்டான் இவன் சப்சிடி கொடுத்துக்கிட்டிருந்தால பைடன் பீரியடில் அதை கட் பண்ணான் கட் பண்ணுறதுக்கு ஒரு பில்லை இன்ட்ரோடியூஸ் பண்ணான் இதுதான் முத்துவைப்பாகிடுச்சி என்ன ஆகிடுச்சு அந்த பில்லில் ஸ்பெண்டிங்கு டாக்ஸேஷன் அண்டு ஸ்பெண்டிங் டாக்ஸ் எவ்வளோ வருது ஸ்பெண்டிங் எவ்வளோ பண்ணுறோம் இதுலேருந்து பட்ஜெட்டில் டெஃபிசிட்டு இடைவெளியுக்காமல் குறைக்கணும் அப்படிங்கும் போது செலவில் என்னென்னு பார்த்தா இந்த இவனுக்கு டெஸ்லாவுக்கு கொடுத்தா அரசு உதவி மானியம் சப்சடியை கட் பண்ணுறாங்க கட் பண்ண எவ்வளோ வருதுன்னா ரெண்டு புள்ளி ரெண்டு பில்லியன் டாலர் கிடைக்குது இது ஒரு நல்ல தொகை இது தேவையில்லாமல் எதுக்கு நீ காம்படிஷன் பண்ணு அப்படின்னா இவன் என்ன பண்ணா டே வரம் கொடுத்த தலையிலே கை வச்சுட்டான் இவன் எதிரி அப்படின்னு என்ன பண்ணால் இவன் ட்விட்டரில் அடித்தான் அவனை பற்றி போட்டுக்கிட்டு வந்து அவன் நாயில் என்ன ஜெயிச்சிருக்க முடியாது அப்படிலாம் போட்டு நான் வந்து இது அமெரிக்கன் போட்டி அப்படின்னு நான் ஆரம்பிப்பேன் அப்படியெல்லாம் சொல்லி நான் ஒப்பீனியன் கேட்டேன் எயிட்டி பர்சன்ட் கட்சி ஆரம்பி ஏன்னா இன்றைக்கி டெமோக்ராட்டிக் பார்ட்டி இருக்குது ரிப்பப்ளிகன் பார்ட்டி இருக்குது ரெண்டும் தான் வர முடியும் அப்போ இடைப்பட்டவன் வர்றோம் அமெரிக்கன் வரணுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா சரி நான் வந்து இந்த பார்ட்டிக்கு இந்த மிடில் கிளாஸ் பீப்புள் வரணும் அந்த பெர்னி சாண்டர்ஸ் வெமாண்டு இவன் எம்பி செனட்டார்லாம் என்ன பேசுவான் அப்படின்னா இதை தான் சொல்லுவான் மிடில் கிளாஸ் வந்து அழிந்து கொண்டே இருக்கிறது அப்பர் கிளாஸ் மேலே போயிட்டே இருக்குது அப்படிங்கிறத அவன் அடிக்கடி சொல்லிகிட்ருப்பான் அப்போ இவன் என்ன பண்ணால் அந்த பாயிண்ட்டை இவன் எடுத்துக்கிட்டான் இவன் இலான் மஸ்க் என்ன பண்ணால் தி அமெரிக்கன் பார்ட்டின்னு நான் கொண்டுகிட்டு வந்து செய்வேன் இதில் முத்தாய்ப்பா இதில் என்ன ஆகிடுச்சு ரொம்ப கொடுமையானது அப்படின்னா இவன் வந்து எப்ஸன் ஒருத்தவன் நம்ம சாதாரணமாக மாமான்னு சொல்லுவான் கூட்டி கொடுக்குற பசங்கன்னு இதில் இவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா அது அமெரிக்காவில் ஒரு சிறு பகுதியில் ஆரம்பித்து அமெரிக்கா முள்ளா பார்த்து அது குளோபல் ட்ரேடு மாதிரி பண்ணி மிகப்பெரிய கொடி சொன்னால் அவனும் ஆகிட்டான் பங்களா வச்சுக்கிச்சு பெரிய அதிபர்களுக்கெல்லாம் கொடுக்க அதில் பில் கிளின்டன் பேரெல்லாம் கூட இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த லிஸ்ட்டு இவனுக்கு எல்லாமே தெரியும் ஏன்னா அவன் எவ்வளோ பெரிய ஆளுங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா தாமஸ் ஆல்வா எடிசன் மாதிரி நூற்றுக்கணக்கான கண்டுபிடிப்பில் கண்டுபிடிச்சவன் இலான் மஸ்கை சாதாரணமாக எடுத்துக்க முடியாது ஒரு இண்டிவிஜுவலாக இருந்து எதுவுமே சாதிக்கின்ற அளவுக்கு விஞ்ஞான அறிவு உள்ளவங்க அவன் அவனை வந்து என்ன பண்ணுறான் உடனே இப்போ இந்த லிஸ்ட்டு அவனுக்கு தெரிஞ்சு போயிருக்கு இந்த லிஸ்ட்டு வெளியில் விடாமல் ட்ரம்ப் வச்சுருக்கான் இதில் வந்து என்னென்ன சிறு பெண்களை அந்த சைல்டு செக்ஸுவல் அபியூஸ் அந்த லிஸ்ட்டில் இவன் பேர் இருக்குது அப்படிங்கிறத போட்டாங்க ட்ரம்ப் இந்த எக்ஸ் தளத்தில் ஆமாம் ட்ரம்ப்பு பேர் இருக்குதுன்னு சொல்லி இவன் போட்டது தான் ஆடி போயிட்டாங்க இது வந்து மிகப்பெரிய கிரிமினல் இது இல்லை இம்பீச்மெண்ட் பண்ணணும் அந்த லோயர் சபையும் அப்பர் சபையும் சேர்ந்து தான் காங்கிரஸ் பேர் மேல் சபைங்கிறது செனட்டு இங்கே எப்படி ராஜ்யசபாவோ அது மாதிரி ஹவுஸ் ஆஃப் காமன்ஸுன்னு அங்கே இது இங்கிலாண்டில் இருக்குது மாதிரி ஹவுஸ் ஆஃப் லார்ட்ஸ் அமெரிக்காவில் இருந்தால் செனட்டு மேல் சபை ஹவுஸ் ஆஃப் ரெப்ரஸன்டிவ் கீழ் சபை ரெண்டும் சேர்ந்து மெஜாரிட்டியாக போட்டோன்னா இல்பி சென்ட் அவுட்டு அது மட்டும் ஆக்ஷன் வேறு எடுப்பாங்க இதெல்லாம் பார்த்ததும் அவன் நடுக்கி போய்ட்டான் அவன் என்ன பண்ணா நீ இல்லீகல் இமைகிரண்ட்டு உடனே காலி பண்ணிவிடுவேன் வித்து கான்சிகுவன்சஸ் சீரியஸ் கான்சிகுவன்சஸ் மிக பயங்கரமான விளைவுகளை நீ சந்திக்க வரும் அப்படின்னு அவன் போட்டான் சரி ஒத்தம் ஒத்தம் போட்டுட்டா பார்த்துட்டா என்ன ஆகிடுச்சின்னா இப்போ அவனுக்கு வந்து ஆலோசனை சொல்கிறத்துக்கு அது மட்டும் இல்லை அமெரிக்கன் கவர்மெண்ட்டு நாசாவில் பல லட்சம் கோடியில் ஒரு ஸ்பேஸ் ப்ரோக்ராம் இருக்குது அதிகமே இல்லாமல் நடக்கும் இவன் மஸ்கோட ஒரு கூட்டணி அந்த கூட்டு அந்த இது முயற்சி வியாபார முயற்சியில் சரி என்ன ஏதோ ஒரு வகையில் எப்படி சைனாவோட கூட்டணி வச்சு அவனை வியாபாரத்தில் இந்த டேரிஃபில் போட்டது வந்து அவன் இல்லாமல் முடியாது இவன் இல்லாமல் அவன் முடியாதுன்னு மியூச்சுவல் பெனிஃபிட் அது அதனால் ரெசிப்ரோக்கல் டாக்ஸு எல்லாம் சொன்னானே தவிர அதுலேயும் எல்லாம் ஃபெயிலியரு நெகோசியபிள்ங்கிறது ஐஎஸ்ட் விலையை கூட்டிவிட்டு இது வந்து நம்ம பேசி தீர்த்துக்கலாங்கிற மாதிரியெல்லாம் சொன்னதும் அப்புறம் கிட்ட வந்து இது பண்ணிட்டு சரி நான் தேர்ட்டி பர்சன்ட் போட்டுக்கிறேன் நீ ட்வெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் போட்டுக்க அப்படின்னு அவன் க சம்பாதப்படுறான் இதேமாதிரி எல்லாத்தையுமே யூரோப்பில் எல்லாத்தையுமே பண்ணான் நம்மளை டிஃபென்ஸு செலவு நம்ம வந்து நேட்டோ செலவெல்லாம் நான் பண்ண முடியாது இப்படிலாம் பண்ணிகிட்டு வந்தேன் இப்போ இந்த சார்ஜு இந்த எக்ஸ் சொன்னது அது ஒன்று அடுத்தது வந்து என்னென்னா அந்த ரிப்போர்ட்டை வெளியிட்டால் பெரிய லிஸ்ட்டு இவனால் பண்ண முடியும் ஏன்னா இங்கே வந்தப்போ நம்ம நாங்கள்லாம் பூட்டி விட்டோம் திண்டுக்கல் பூட்டு போட்டு மூணு சாவி போட்டு வச்சுருக்குறோம் அதனால் நீ ஒன்றும் பண்ண முடியாது இந்த ஈவி மிஷினில் எந்த ஒரு ஃப்ராடும் பண்ண முடியாதுன்னு சொன்னான் அப்போ இலான் மஸ்கிட்ட பேட்டி கிடவு கட்ட அதெல்லாம் பண்ணிடலாம் ரொம்ப ஈஸியாகிட்டேன் ஏன்னா இவனு ஒரு அளவுக்கு மேலே மூளை வேலை செய்யாது மூளை வேலை செய்யாமைய தான் இருந்துக்கிட்டு இருக்கானு வச்சுக்கோங்க அவன் அப்படி கிடையாது அவன் நீரோ லிங்குன்னு பிரெயிலே சிப்பு வச்சு உங்களே இயக்கிற மாதிரி சிங்கர் மாதிரி நீங்கள் பண்ணுற மாதிரி டயனர்ஸ் வராம ஏன்னா அப்படியெல்லாம் பண்ணி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கான் அது மட்டும் இல்லை இப்போ ஸ்டார்லிங்குன்னு சொல்லி இங்கே கொண்டுட்டு வந்து நான் சொன்னேன் இதெல்லாம் இப்படி இருக்கும்போது அவன் என்ன பண்ணிட்டான் இவனை பகைச்ச கூடாதுன்னு அவனும் முடிவு பண்ணிட்டான் இவன் அடுத்தது வந்தது சைனா வடிக்கிறதுக்கு அமெரிக்கா இல்லாமல் முடியாது இவன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தேழு வரலாம் இருப்பான் அப்படிங்கும் போது ரெண்டு பேருக்குமே அடுத்த கட்டம் உதைச்சல் வரந்த ஆரம்பிச்சு அவ்வளோ ஈஸியில் இன்னொன்று லாஸ் ஷேர் மார்க்கெட்டெல்லாம் பயங்கர அடி பல கோடி இவனுக்கு வந்து இலான் இலானமஸ்க்கு அப்போ தான் என்ன பண்ணிட்டான் ட்விட்டரில் இவனை பற்றி குறைபாடுகள் வசைபாடுகளில் அனுப்புனால அதான் விட்ரா பண்ணிட்டான் அப்போ வந்து என்ன சைலண்டாக இப்போ காம்ப்ரமைஸ் போனேன் இதில் என்ன இது வந்து இப்போ ராசி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஆகிடுவான் இந்த நாசாப்ரோடய ப்ராஜெக்ட் அடுத்தது என்ன முக்கியமான அப்படின்னா இப்போ இவன் எங்கே பார்த்தாலும் ஒரே நேரத்தில் பகிர்ச்சிக்கிட்டான் ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸர்ஸ் அது இது அந்த ஃபண்டெல்லாம் கொடுக்க முடியாது ஒரு பதினஞ்சு பில்லியன் டாலர் என்னமோ அதெல்லாம் நிறுத்தி வெளில வரக்கூடாது போடணும் நம்ம இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸு சைனீஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் போகணும் அதெல்லாம் பண்ணக்கூடாது என்னன்னா அவன் பாலிசின்ற ஆதரவாக இருக்காங்கிற ஒரே இதை வச்சுட்டு இது வந்து டெமாக்ரஸிக்கு தப்பு உடனே அவன் ஹோட்டலில் ஸ்டே கொடுத்துட்டான் இதே மாதிரி ஒவ்வொன்றும் வந்து இவன் பண்ணிக்கிட்டு இருந்திருந்தான் இப்போ கலிஃபோர்னியாவில் என்ன ஆகிடுச்சி இந்த இமைக்ரண்ட்ஸ் ஹைரில் விளக்குறேன்னு சொன்னதும் அது டெக்ஸாஸு கலிஃபோர்னியா பல இடத்துல பெரியதாகி இவனா நேஷனல் கார்டு ஆர்மியை அங்கே அனுப்பினான் இந்த இடத்துல வந்து என்ன ஃபெடரல் செட்டப் அமெரிக்கா ஃபெடரல் செட்டப் அந்த மாநில கவர்னர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவோம் கலிஃபோர்னியா கவர்னர் என்னுடைய பர்மிஷன் இல்லாமல் நீ எப்படி ஆர்மி அனுப்புவ அது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி அவன் கேச போட்டான் இப்போ இந்த மாதிரி என்ன ஆயிடுச்சுன்னா அவனுக்கு முரண்பாடு எங்கே பார்த்தாலும் அரசியலையும் பொருளாதாரத்துலேயும் மற்றதையும் வந்துடுச்சு பட்ஜெட்டு வந்து மோசமாக ரெண்டு புள்ளி அஞ்சு ட்ரில்லியன் டாலர் டெபிசிட் ஊரு மாதிரி இருக்குது ஏன்னா இவனுக்கு இறக்குமதி அதிகமாகவும் ஏற்றுமதி அதிகமாகவும் இருக்கு அப்படி இருக்கும் போது இவனுக்கு வருமானம் அந்த அளவுக்கு இல்லை குறைந்த டெஃபிசிட் இது வந்து பொதுவாக ஆர்மி எழுநூறு பில்லியன் டாலர் செலவு பண்ணுறான் கடைசியில் என்ன ஆயிடுச்சு இன்றைக்கி வந்து எல்லாத்தையும் வித்ரா பண்ணிவிட்டு காம்பரைஸ் பண்ணி போகின்ற ஒரு நிலை அமெரிக்காவுக்கு ஏற்பட்டு விட்டது அந்த சூப்பர் பவர்ங்கிறத இன்னைக்கு ஹப் ஆஃப் மேனுஃபேக்சரிங் சென்டர் வேர்ல்டில் இல்லை இதுன்னு சைனா வந்து ட்ரம்ப் எடுத்த முயற்சிகளும் தோற்று போகிறது எலான் மஸ்கினுடைய திட்டங்களும் தோற்று போகிறது இதுக்கு மத்தியில் ஏற்கனவே அமெரிக்கா விழுந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நீங்கள் முன்னாடியே சொல்லிட்டீங்க விழுந்து விழுந்துருச்சு அப்படின்ட்டீங்க இப்போ ரெண்டு இவங்க ரெண்டு பேர் இப்படி போட்டுக்கிட்டு இருந்த இதனால எவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டுருக்கும் இதனால் அடுத்த சூப்பர் பவர்ங்கிற அந்த இடத்த இழந்தது மட்டும் இல்லாமல் அது எந்த அளவிற்கு வீக்கன் ஆகும் அதாவது சீ சீனாவுக்கு நிகராக அமெரிக்காவினுடைய அந்த வளர்ச்சி எந்த இடத்தில் இருக்க போகிறது இவர்களுடைய சண்டையின் காரணமாக இப்போ வந்து சீனாவினுடைய பொருளாதாரம் ஸ்ட்ராங்லி பில்ட்டு நல்ல வலுவாக கட்டப்பிடிச்சவது நம்மளுக்கெல்லாம் எப்படின்னா ஃபவுண்டேஷன் வீக்கு கட்டணம் ஸ்ட்ராங்குன்னு சொல்கிற கதை நம்மளுதெல்லாம் அதே தான் அமெரிக்கா இப்போ எக்ஸ்போஸ் ஆகிடுச்சு சைனா அது அப்படி இல்லை ஸ்ட்ராங்லி பில்ட்டு ஃபவுண்டேஷன் இப்போ வந்து ஸ்ட்ராங்லி பில்ட்டு பில்டிங்கு ரெண்டுமே இது அது காரணம் என்னன்னா இந்த சிஸ்டம் தாங்க இந்த கேபிட்டலிஸ்ட்டுக்கு முதலாளி தத்துவ சந்தை பொருளாதாரத்தில் அது எப்போவுமே அடிக்கடி என்னது மேலது கீழது கீழேது மேலதும் சகடம் மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கிறது காரணம் என்னன்னா ஒரு சிலரிடம் பவரு ஒரு சிலரிடம் சொத்து இப்படி எல்லாம் குஞ்சால் அந்த பொருளாதாரம் இந்த சீரழி வந்து தவிர்க்க முடியாது அதனால் இதை அவாய்ட் பண்ணிட்டது தான் சோசலிசம் மார்க்கெட்டே காணணும் அதனால் சைனீஸ் பொருளாதாரம் ஸ்ட்ராங்கஸ்ட் இன் த வேர்ல்டு அதை அடிக்கிறதுக்குன்னா இவங்க சச்சரலாக அமைப்பு ரீதியாக மாற்றம் செய்யணும் அது அங்கே செய்ய முடியாது நிலான் மஸ்க் இருந்துக்கிட்டே இருப்பான் ட்ரம்ப் இருந்துக்கிட்டே இருப்பான் பில் கேட்ஸ் இருந்துக்கிட்டே இருப்பான் இந்த மாதிரி தான் இருக்கும் அது வந்து என்ன சொல்கிறது அது ஒரு விதி அது தவிர்க்க முடியாது அவங்க விதினாலும் இவர்கள் ரெண்டு பேரும் மோதிக்கிட்டதுனாலும் இந்த பிரச்சனை இன்னும் கூடுதலாக இருக்கும் இல்லையான்னு கேட்குறேன் இல்லை அங்கே தான் வந்து செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் ஒருத்தவனை ஒருத்தவனை நம்பி கடைசியாக எதை நம்பி இருக்கான்னா மூன்றாவது உலக நாடுகள் இந்தியா போன்ற நாடுகளை தென்கிழக்கு ஆசிய நாடுகளை நம்பி இருக்கிறான் மார்க்கெட்டுக்கு பொருளை விற்கணும் இவன் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தான்னா இவனுக்கு அடிப்படையில் ரெண்டு பேருக்கு அவனுக்கு கார் விற்கணும் இவனுக்கு வந்து டேரிஃபில் வருமானம் வரணும் நம்ம பொருளை வெளி பண்ணணும் அப்போ இன்டரைசேஷன் பண்ணணும் இப்போ சைனாவில் நம்ம ஒன்று இன்ட்ரேஷன் எது ஆகிடுச்சுன்னா சைனா ஆகிட்டு இருக்கு ஃபாஸ்ட்டாக இந்தியா கூட ஆகலை அந்த மாதிரி காலகட்டத்தில் இவர்கள் பொருளாதாரத்துக்கு முக்கியம் கொடுக்க வேண்டிய ஒரு நிறுவத்தில் இருக்கிறனால இவங்க தாமரம் ச பண்ணி தான் ஆகணும் ஒன்றால் நான் கட்டேன் என்னால் நீ கட்டேன்னு சொல்லி நாடு இல்லை இவனோ முதல்ல ஒழிஞ்சிடுவாங்க அதனால் இவனோட சர்வேகளுக்கு நிச்சயம் அதான் இப்போ ஏற்பட்டு போச்சு இப்ப காப்பர் மீசுக்கு இப்ப நீங்க சொன்ன அந்த வரியில ஒரு இது என்னன்னா அப்போ சந்தைக்கு மூன்றாம் உலக நாடுகளை தேடி வருவார்கள் அப்ப இந்தியாவை நோக்கி எலான் மஸ்க் மற்றும் இதர வந்து முதலாளிகள் இங்க வந்து இன்னும் கூடுதலா கவன செல்ல இன்னும் வருவான் ஆப்பிள் வர்றேங்கிறான் அவன் வர்றான் இவன் வர்றேன் எல்லாம் வர்றான் அந்த பாகிஸ்தான் சைனா கூட இங்க ஆரம்பிக்கிறான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் இங்க வருது இங்க வந்து ஏற்கனவே இருக்கிற இந்திய முதலாளிகள் இந்திய முதலாளியும் அவனோட சேர்த்துக்குவான் இப்போ உதாரணமாக நீங்கள் வந்து பிரான்சில் வந்து நம்ம ரஃபேல் வாங்கணும் இப்போ பாகிஸ்தான் சண்டையில் கூட சொல்லாமல் இருந்தால் சுப்பிரமணிய சாமி போட்டு உடைச்சிட்டார் அஞ்சு ரஃபேல் வந்து அவன் அடிச்சுட்டான்னு இவங்க நினச்ச அளவுக்கு அந்த சிந்தூர் வீட்டில் வெற்றி படல ஏதோ நம்ம தோல்வி இல்லை வெற்றி இல்லைன்னு ஏதோ முடிஞ்சிடுச்சுன்னு வச்சுங்க ஆனால் இங்கே ரஃபேலை வாங்கும்பொழுது அது ஃபயர் தயார் பண்ணாமல் யாருக்கு கொடுக்குறான் அம்பானி கொடுக்குறான் ஹிந்துஸ்தான் ஏரோ நாட்டிஸ் கொடுக்க வேண்டியது ஒரு தனியார்த்தை கொடுக்குறான் இப்படி தான் அவனுக்கு என்ன முதலீடுகள் வரும்போது அப்படி செய்யலாம் நேரடியாக ஸ்டார்லிங்கே வந்துச்சுன்னா அது அம்பானி அவன் முதலீடு பண்ணுறான் அதுக்குன்னு பணம் தரும் ஸ்டார்லிங் நேரடியாக வந்துருச்சுன்னா ஜியோவோ அல்லது ஏர்டெல்லோ அடிவாங்க ஆமாம் அடிதான் ஆனால் இவன் பல தொழில் வச்சுருக்கானுங்களோ பேர் பிடிச்சி வச்சுருக்கானோ ஏர்போர்ட்டை பிடிச்சி வச்சிருக்கானோ இவன்ட்டு தான் இந்தியா வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாம் மார்க்கெட்டு பிடிக்கணும் அவனுடைய உயிர் நாடியே எதில் இருக்குன்னா அங்காடியில் உற்பத்தியான பொருளை விற்றாகணும் விற்கல என்ன தான் ரிசெஷன் அதுதான் வந்து பொருளாதார மந்தத்துக்கு போயிடும் இல்லை அப்படின்னாலுமே எலான் மஸ்கினுடைய காரை விட அதிகம் அங்கே பிஒடி நம்ம அதிகமாக பார்க்க முடியுது நிறைய பிஓடி இப்போ இங்கேயே வந்துருச்சு அப்போ பிஒய்டு அதோட வேகம் அங்கே இந்தியாவில் இருக்குன்னு தானே ஆமாம் இப்போ அதுலேயும் அதுக்கு தான் இன்னோவேஷன்ஸ் ஆரம்பிக்கிறான் இப்போ என்ன தெரியுமா கொண்டு வரப்போறான் டெஸ்ட்லாம் இல்லை ட்ரைவரே இல்லாத கார் அவன் என்ன பண்ணான் நீ பாயில் சொன்னால் நான் தடுக்கல போடுவேன்னு சொல்லி அவன் டெக்னாலஜிக்குலாம் அவன் வந்து சாதாரண ஆள் இல்லை இப்போ என்ன பண்ணுறான் நீங்கள் டிரைவரே வேண்டியில்லை இப்போ நான் அமெரிக்காவில் இருக்கும் போது ட்ரக்கு வந்துருந்துது நீங்கள் வந்து ஃபோன் ஆன் பண்ணிட்டிங்கன்னா வரும் வந்துட்டு ஏற்றி விட வேண்டியது எங்கே வேணாலும் போய் கொண்டு கொண்டு வரும் டிரைவர்லெஸ்ஸு இதெல்லாம் ஜிபிஎஸ்லாம் வச்சு வந்துச்சு அதுமாதிரி இப்போ அவன் என்ன டெக்னிக்கலாக சைனா வாடிக்கிறதுக்கு இம்ப்ரூவ்டு டெக்னாலஜிக்கல் இன்னோவேஷன்ஸ் கொண்டு வரும் அதில் தான் இங்கே என்ன பார்க்க வேண்டியிருக்குன்னா இந்த எலார்மஸ்க்கு மாதிரியில் பில்கெட் மூன்றை என்ன பார்க்குறேன்னா ரிசர்ச் அண்ட் இன்னோவேஷன் பண்ணலாம் இங்கே கிடையாது அதனால் மூன்றாவது உலக நாடுகள் வந்து அவங்களுக்கு வந்து அங்காடியாக தான் இருக்க முடியும் எலன் மஸ்குக்கும் ட்ரம்ப்புக்கும் இடையில் நடக்கக்கூடிய அந்த பிரச்சனை எப்படி அமெரிக்க பொருளாதாரத்தையும் எலன் மஸ்கினுடைய சந்தை வீழ்ச்சி சந்தையையும் பாதித்தது இது அதுக்கப்புறம் அவங்க எப்படி தங்களுக்குள் சரி செய்து கொண்டார்கள் என்ன தேவையின் காரணமாக அவர்கள் இணங்கி போகிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப அழகாக சொன்னீங்க நன்றி நன்றி